வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கிரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி கிரகங்கள் வக்கிரகதியில் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அவர் செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொரு கிரகத்திற்கும், அதாவது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி, இந்த 5 கிரகங்கள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த கிரகங்கள் சில காலங்கள் வக்ரகதியில் சஞ்சரிக்கும். அந்த வக்ரகதி காலத்தில் ஒரு ஜாதகர் பிறந்திருப்பாரானால் அவருடைய ஜாதகத்தில் கிரகம் வக்ரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்பொழுது கணிக்கப்படுகிற திருக்கணித ஜாதகங்களில் வக்ரகதியில் உள்ள கிரகங்களின் நிலைப்பாடு சரியாக துல்லிதமாக குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரகதியில் பிறந்த நேரத்தில் சஞ்சாரம் செய்துள்ளது, அதற்கான தீர்வு, செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை இந்த காணொலியில் காண்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் வக்கரகதியில் இருக்குமே ஆனால் அவர் தைரியம் குறைந்தவராகவும் அல்லது முரட்டு தைரியம், அசாத்திய துணிச்சலுடன் ஏதாவது காரியங்களை அவசரப்பட்டு செய்து அவமானப்படுதல் போன்ற நிகழ்வுகளும், நில புலன்கள் சம்பந்தமாக கோர்ட்டு வழக்குகள், உடன்பிறப்புகள், அண்டை அயலாருடன் தகராறு இவையெல்லாம் இருக்கக்கூடும். அடிக்கடி காயம் ஏற்பட்டு இரத்தம் உடலிலிருந்து வெளிவரும், ஆப்ரேஷன் மற்றும் விபத்து, இது சம்பந்தமான பிரச்சனைகள் அவருக்கு ஏற்படக்கூடும். இருக்கும் வீட்டில் அல்லது வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு அமையாமல் இருத்தல், நிலபுலன்களில் பிரச்சனை, வீடு சம்பந்தமான கடன் தொல்லை, வீட்டில் பிரச்சனை, வீடு, இப்படியாக அவருக்கு பூமி சார்ந்த பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு நிலுவைகள் மற்றும் மருத்துவ செலவுகள், ஆப்ரேஷன், விபத்து, தைரிய குறைபாடு மற்றும் அசாத்திய தைரியம், அனாவசியமாக செயல்களில் முந்தி செய்து அவமானப்படுதல், இவையெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் கிரகம் வக்ரகதியில் இருக்கும் பட்சத்தில் இப்படியாக நடைபெறக்கூடும். இதற்கு தீர்வாக அவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும், தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற முருகன் ஸ்தலங்களுக்கு அடிக்கடி ஆண்டுதோறும் நேர காலங்கள் ஏற்படும் பொழுது சென்று வருவது சிறப்பு சேர்க்கும். அப்படி இல்லை எனில் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோயில்களுக்கு சென்று சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்து அன்னதானங்கள் மேற்கொள்வதால் செவ்வாய் கிரக வக்ர கதி சஞ்சாரத்தில் இருந்து சில தீர்வுகள் கிடைக்கப்பெற்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் வெற்றிகளும் ஏற்படக்கூடும். அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் கிரகம் வக்ரகதியில், பிறப்பு ஜாதகத்தில் வக்ரகதியில் இருக்கும் பட்சத்தில் அவர் எண்ணங்கள், தவறான திட்டங்கள், முடிவெடுக்கும் திறனில் தடுமாற்றம், கணக்கு வழக்குகளில் சிரமங்களும், மாமன் உறவு முறையில் பிரச்சனைகளும் வழக்குகளும், வாக்கு பலித மற்றும் குழப்ப நிலையும், கல்வியில் திறம்பட வெற்றி காண முடியாமலும் தடுமாற்றங்களும் பண இழப்புகளும் ஏற்படக்கூடும். எனவே பிறப்பு ஜாதகத்தில் புதன் கிரகம் வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் சாத்தியப்படும். இதற்கு தீர்வாக பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில்களுக்கு செல்வதும், புதன் கஷேத்திரமான மதுரை ஆதி சொக்கநாதர் கோயிலுக்கு சென்று வழிபடுவதாலும் மற்றும் புதன் கஷேத்திரமான திருவெண்காடு சென்று வருவதும் இவர்களுக்கு பரிகாரமாக இருக்கும். மேலும் அப்படி இல்லாத பட்சத்தில் வீட்டிற்கு அருகில் உள்ள பெருமாள் கோயில்களுக்கு சென்று நல்ல வழிபாடுகள், அர்ச்சனை ஆராதனைகள் செய்து தான தர்மங்கள் செய்வதால் இந்த புதன் வக்ரகதி அதற்கான தடை தாமதங்கள் விலகி நன்மை உண்டாகும். அதற்கு அடுத்தபடியாக ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு கிரகம் வக்ரம் பெற்றிருந்தால் அவருக்கு தனம் சம்பாதிப்பதில் சிரமங்களும், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் முடிவு எடுப்பதில் தாமதமாகவும் அல்லது தவறான முடிவுகளுக்கு உட்படுதலும், பண வரவு விவகாரங்கள் வரவு செலவுகளுக்கு தடுமாற்றங்களும் குழப்பங்களும் ஏற்படும். குழந்தை பிறப்பதில் தாமதம், திருமண தாமதம், வீட்டின் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடைகளுடனும் சிரமங்களுடனும் கடக்கக்கூடும். குழந்தைகள் இருப்பினும் அவர்கள் பிரிந்து கல்வி வேலைவாய்ப்பாக வேற்றிடத்தில் வசிக்கக்கூடும். மேலும் குழந்தை பிறப்பதில் தாமதம், மருத்துவ ஆலோசனை, செயற்கை கருவூட்டல், தத்து பிறருடைய குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்துதல், இப்படியாக குரு வக்ரகதியில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ஜாதகர் இந்த மாதிரியான சிரமங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே அவர் குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களான திருச்செந்தூர், திட்டை, ஆலங்குடி, புளியரை போன்ற குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு சென்று வருவதாலும், வீட்டின் அருகிலுள்ள கோயிலில் நவக்கிரக மண்டலத்தில் இருக்கும் குருவுக்கு அர்ச்சனை செய்து ஆராதனைகள் செய்து வழிபடுவதாலும் அன்னதானங்கள் செய்வதாலும் இந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் குருவினால் ஏற்படும் தடை தாமதங்கள் விலகி சுபீட்சம் உண்டாகும். அதற்கு அடுத்தபடியாக ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிர கிரகம் வக்ரம் அடைந்திருந்தால் அவர் உறவு முறை பேணுவதில் சிக்கல்கள் இருக்கும். அனைவரிடம் சண்டை போட்டு பிரிந்து தனியாக வாழக்கூடிய நிலைமை ஏற்படும். பெண்கள் விஷயத்தில் கராராகவும், மனைவியிடம் கருத்து வேற்றுமை, இளைய பெண்களிடம் கருத்து வேற்றுமை, சண்டை சச்சரவுகள், அவமானங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் விபத்து, வண்டி வாங்க முடியாத நிலைமைகள், திருமணம் காலதாமதம், ஒற்றுமையின்மை, ஆடம்பரம் வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழல், இப்படியாக வீடு என்று வரும்பொழுது அடுக்குமாடி குடியிருப்பு அமையாமல் இருத்தல், வாகன வசதிகள் அற்று இருத்தல், பிரயாணங்களில் தடை தாமதங்கள், இப்படியாக ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சுக்கிர கிரகம் வக்கரமடைந்திருந்தால் இது மாதிரியான சம்பவங்களும் நிகழ்வுகளும் வாழ்வில் நடைபெறக்கூடும். எனவே இதற்கு பிரீத்தியாக அவர் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது சிறப்பு சேர்க்கும். மகாலட்சுமி தாயார் இருக்கும் சன்னதிகளுக்கு அடிக்கடி சென்று வெள்ளிக்கிழமைகளில் சென்று ஆடை ஆபரணங்கள், அன்னதானங்கள், அபிஷேக ஆராதனைகள் பக்தி சிரத்தையுடன் செய்து வருவதால் தடை தாமதங்கள் விலகும். சுக்கிரன் ஸ்தலமான ஸ்ரீரங்கத்திற்கு ஆண்டில் ஒரு முறையாவது சென்று நல்ல ஆராதனைகள், பிரார்த்தனைகள், பக்தி செலுத்தி வந்தால் தடை தாமதங்கள் விலகி வாழ்வில் சுபீட்சம் உண்டாகும். அதற்கு அடுத்தபடியாக சனி கிரகம் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் வக்ரகதியில் இருக்கும் பொழுது அவருக்கு வேலை அமைவது கடினமாகவும் இருக்கும், அல்லது வேலை திருப்தியற்ற நிலை, இரவு பணி, தாமத வேலை, அதனால் ஆரோக்கியம் கெடக்கூடும். உணவு பழக்க வழக்கங்களில் மாறுதல்கள், ஏதேனும் ஒரு உணவை உண்டு ஜீவிப்பார்கள். மேலும் தனிமையில் இருக்க விரும்பக்கூடும். குடும்ப சூழ்நிலை இவர்களுக்கு ஒத்து வராது. சந்நியாசி போன்ற வாழ்க்கை, அநேக பிரயாணங்கள் மேற்கொண்டு வெவ்வேறு இடத்தில் தங்கி வசித்தல், வேலையில் அடிக்கடி மாறுதல்கள், பணியிடத்தில் சுமூகமற்ற நிலை, உடன் பணியாளர்களிடம் தகராறு, முதலாளிகளிடம் தகராறு, இப்படியாக நிரந்தரமற்ற வேலையும் நிரந்தரமற்ற இடங்களில் உணவு, ஜாகை, உணவு, உடை ஆகியவையெல்லாம் பிரயாணங்களால் வெவ்வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை. இப்படியாக சிரமங்களும் உடல் ஆரோக்கிய கேடும் மருத்துவ செலவுகளும் திடீர் திடீர் மருத்துவ செலவுகளும் கடன், நோய், கோர்ட்டு வழக்குகள் எல்லாம் ஏற்படக்கூடும். எனவே ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரகதியில் இருக்கும் பட்சத்தில் திருநள்ளாறு சென்று வருவதும், வீட்டின் அருகில் உள்ள கோயில்களில் இருக்கும் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் சனி கிரகத்திற்கு பிரீத்தி செய்வதும், அர்ச்சனை ஆராதனைகள், விளக்கேற்றுவது, எள்ளு விளக்கு ஏற்றுவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவது, மாற்றுத்திறனாளிகளுக்கு குடை, செருப்பு மற்றும் அன்னதானங்கள் செய்து வந்தால் சனி வக்ரகதியில் இருக்கும் ஜாதகரின் நிலைமை மேம்படும். அதனால் அவர் நேர்வழியில் அவருக்கு சங்கடங்கள் விலகி அவருக்கு சுபிட்சம் உண்டாகும். எனவே இந்த காணொலி வாயிலாக கிரகங்கள் ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் வக்கரகதியில் இருக்கும் பொழுது ஏற்படும் நிலைமை, அதை சமாளிக்க வேண்டிய தருணம், தெய்வம், உதவிகள், தான தர்மங்கள் இந்த காணொலியில் விளக்கியுள்ளேன். மேலும் இது தவிர ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள் சேர்க்கை, உதாரணமாக ராகு கேதுவுடன் சூரியன் சேர்க்கை ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ சூரியன் சேர்க்கை இருக்கும் பட்சத்தில் அவர் பித்ரு கடன்கள் அவசியம் செய்ய வேண்டும். மாதந்தோறும் வரும் கர்மா பித்ரு கர்மாவை செய்வதால், திதி கொடுப்பதாலும் அவருக்கு நல்ல மாறுதல்கள் உண்டாகும். ஆண்டிற்கு ஒரு முறையாவது பித்ருக்கடன் செய்து உய்ய வேண்டும். மேலும் வயதில் மூத்தோர்க்கு உதவி புரிவதாலும், பிரயாணங்களில் அவர் புண்ணிய கஷேத்திரங்கள் செல்பவராக இருந்தால் அவருக்கு தான தர்மங்கள் செய்து வழி அனுப்புவதாலும், குடை முதலியவை அவருக்கு வாங்கி கொடுப்பதாலும், ஆடைகள் வாங்கி கொடுப்பதாலும், மூத்தோர்க்கு மருத்துவ உதவி செய்வதாலும் இந்த தோஷங்கள் குறையும். மேலும் வழிபாடு என்று வரும் பட்சத்தில் நாகருடன் சேர்ந்த விநாயக பெருமானை வழிபடுவதாலும், நாகருடன் சேர்ந்த துர்க்கை, பராசக்தி, எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், பெண் தெய்வங்களை வழிபடுவதாலும் இவருக்கு பிரீத்தி உண்டாகும். அதற்கு அடுத்தபடியாக ராகுவுடன் சந்திரனும் கேதுவுடன் சந்திரனும் இருக்கப்பெற்ற பிறப்பு ஜாதகத்தில் அவர் மாத்ரு கடன், மூத்த பெண்களுக்கு உதவி புரிதல், ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள், உணவுகள் வாங்கி தருதல், பிரார்த்தனையாக பார்வதி, துர்க்கை, அம்மன் சுவாமிகளை வழிபட்டு இவற்றிலிருந்து உய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக ராகுவுடன் செவ்வாய் அல்லது கேதுவுடன் செவ்வாய் இருக்கும் பட்சத்தில் உடன் பிறப்புகளுக்கும் இளைய மக்களுக்கும், தன்னை விட வயதில் இளையவர்களுக்கு உதவி புரிவதாலும், இரத்த வங்கி இரத்தம் தானம் செய்வதாலும், உறுப்பு தானம் செய்வதாலும், மருத்துவ அறுவை சிகிச்சைகளுக்கு உதவுவதாலும், உபகரணங்கள் வாங்கி கொடுப்பதாலும், மேலும் இது மாதிரியான இளையவர்களுக்கு அநேக உதவிகள் செய்வதாலும் இந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ராகு செவ்வாய் சேர்க்கை அல்லது கேது செவ்வாய் சேர்க்கை பிரீத்தி உண்டாகும், நன்மை ஏற்படும். இவர்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்வதாலும், துர்க்கை வழிபாடு செய்வதாலும், விநாயகர் நாகருடன் கூடிய விநாயகர் வழிபாடு செய்வதாலும் இவர்களுக்கு சிறப்பு சேர்க்கும். அதற்கு அடுத்தபடியாக ராகுவுடன் குரு அல்லது கேதுவுடன் குரு இருக்கும் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு கல்விக்கான உதவி செய்தல், பண உதவி செய்தல், அவர்களுக்கு அன்னமிடுதல், திருமணத்திற்கான உதவிகள் புரிதல், மேலும் பிராமணர்களுக்கு தட்சணை வழங்குதல், ஆடை ஆபரணங்கள் அன்னதானங்கள் செய்தல், குரு ஸ்தலமான திருச்செந்தூர் மற்றும் ஆலங்குடி, திட்டை போன்ற இடங்களுக்கு சென்று வருவதாலும், வீட்டின் அருகில் உள்ள நவகிரக மண்டலத்தில் இருக்கும் குரு கிரகத்திற்கு அர்ச்சனை, அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள் வழங்கி வியாழக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வருவதால் சிறப்பு சேர்க்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகுவுடன் சுக்கிரன் அல்லது கேதுவுடன் சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில் இளம் பெண்களுக்கு ஆடை அணிகலன்கள் ஆபரணங்கள் வாங்கி தருவது, திருமணத்திற்கு அவர்களுடைய இளம் பெண்களின் திருமணத்திற்கு உதவி புரிதல், பொருளாதார உதவி, பிரயாணத்தில் உதவி, வாகனங்கள் வாங்கி கொடுத்தல், அன்னதானங்கள் செய்தல், இவற்றால் ராகுவுடன் இணைவு பெற்ற சுக்கிரனும் கேதுவுடன் இணைவு பெற்ற சுக்கிர கிரகம் பிரீத்தி அடையும். இதனால் அது மாதிரியான உதவிகள் புரிவதாலும் சுக்கிரன் ஸ்தலமான ஸ்ரீரங்கம் போன்ற புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வருவதாலும், வீட்டின் அருகில் உள்ள கோயிலில் உள்ள நவகிரக மண்டலத்தில் இருக்கும் சுக்கிர கிரகத்திற்கு வெள்ளிக்கிழமை அன்று சிறப்பு வழிபாடுகள் செய்வதாலும் தான தர்மங்கள் செய்வதாலும் இந்த பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் ராகு சுக்கிரன் இணைவு அல்லது கேது சுக்கிரன் இணைவு கிரகங்களால் ஏற்படும் தடை தாமதங்கள் விலகி நன்மை பயக்கும். அதற்கு அடுத்தபடியாக ராகுவுடன் இணைந்த சனி அல்லது கேதுவுடன் இணைந்த சனி இவர்களுக்கு பிறர்க்கு வேலை வாய்ப்பில் உதவி புரிதல், வேலை வழங்குதல், மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்கி கௌரவித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆடை, குடை, செருப்பு, அன்னதானம் போன்றவை செய்வதாலும், மருத்துவ உதவி, அறுவை சிகிச்சையில் உதவி போன்றவற்றை செய்வதாலும், தொழிலாளர் நலன் சட்டத்திட்டங்களுக்கு உதவி புரிவதாலும் ராகுவுடன் இணைந்த சனி, கேதுவுடன் இணைந்த சனியால் கிரகங்கள் பிரீத்தி அடைந்து நன்மை பயக்கும். பிரார்த்தனையாக இவர்கள் எல்லை காவல் தெய்வங்கள் முனீஸ்வரர், சனீஸ்வரர், காலபைரவர் போன்ற எல்லை தெய்வங்களை வணங்கி வருவதாலும், ஐயனார் போன்ற தெய்வங்களை வணங்கி அஷ்டமி காலபைரவரை அஷ்டமி தினத்தில் வணங்கி வருவதாலும், சிறப்பு பூஜைகள் மேற்கொள்வதாலும் ராகுவுடன் இணைந்த சனி அல்லது கேதுவுடன் இணைந்த சனி பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் கிரகங்கள் பிரீத்தி அடைந்து நன்மை பயக்கும். அதற்கு அடுத்தபடியாக கடைசியாக ராகுவுடன் இணைந்த புதன் மற்றும் கேதுவுடன் இணைந்த புதன். படிக்கும் மாணவர்களுக்கு உதவி புரிதல், பிறருக்கு கற்றுக் கொடுத்தல், கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்தல், கணிதம் பாடம் சொல்லிக் கொடுத்தல், தூது செல்லுதல், விளம்பர தூதுவர்களுக்கு உதவி புரிதல், விளம்பர பிரதிநிதிகளுக்கு உதவுதல், இப்படியாகவும் அவர்களுக்கு கல்விக்கான சேவை செய்தல், ஆடை அணிகலன்கள், தான தர்மங்கள், புத்தகங்கள், எழுத்துக்கான தேவையான கருவிகள் இப்படியாக வாங்கி கொடுப்பதாலும் கற்றுக் கொடுப்பதாலும் நல்வழிப்படுத்துதலாலும் அறிவுரை வழங்குவதாலும் கிரகம் ராகுவுடன் இணைந்த புதன் அல்லது கேதுவுடன் இணைந்த கிரகம் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகங்கள் பிரீத்தி அடைந்து நன்மை பயக்கும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றம் காண முடியும். மேலும் ராகுவுடன் இணைந்த புதனுக்கு பெருமாள், சயன பெருமாளை பிரார்த்தித்து வருவதாலும், கேதுவுடன் இணைந்த புதனுக்கு பெருமாள் சன்னதிகளுக்கு சென்று வருவதாலும், மேலும் சித்தர் பெருமாள் வழிபாடு, சித்தர்கள் 18 சித்தர்கள் சிறப்புற்ற அமையப்பெற்றிருக்க ஜீவசமாதி கோயில்களுக்கு சென்று வருவதாலும் அன்னதானங்கள் செய்வதாலும் சிறப்பு பயக்கும். எனவே இந்த காணொலியில் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, புதன் கிரகம் வக்ரகதியில் இருக்கும் பட்சத்தில் அதற்கான தீர்வு சொல்லியுள்ளேன். அதேபோல் ராகு கேதுவுடன் இணைந்த கிரகங்கள் அதற்கான தீர்வுகளையும் சொல்லியுள்ளேன். எனவே உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரக இணைவு இருக்கிறது, எந்த கிரகம் வக்கரம் அடைந்துள்ளது பிறப்பு ஜாதகத்தில் என்பதை திருக்கணித அடிப்படையில் ஜாதகம் கணித்து பார்ப்பீர்களானால் தெளிவுற நல்ல புரிதல் ஏற்படும். அதற்கேற்றாற்போல் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்தும் பிரார்த்தனைகளை சரிவர மேற்கொள்வதாலும் உங்களுக்கு நன்மை பயக்கும். இதை நல்ல புரிதலுடன் கேட்டும் தெரிந்தும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ராகு கேதுவுடன் இணைவு அல்லது பிறப்பு ஜாதகத்தில் எந்த கிரகம் வக்ரகதியில் இருக்கிறது, அதற்கான தீர்வுகளை என்ன செய்ய வேண்டும் என்பதை துல்லிதமாகவும் தனிப்பட்ட முறையிலும் என்னிடமும் நீங்கள் கேட்டு பயனடையலாம். நன்றி, வணக்கம்.